வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். எல்லாருக்கும் நல்லவராக இருப்பதை விட உனது மனசாட்சிக்கு நேர்மையாக இருப்பது மிகவும் எளிமையானது. ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு, காலம் மாற எல்லாம் மாறும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஒரு நாள் ஏமாற்றத்தை தரும். எதிர்பாராத அனைத்தும் எதிர்பாராமல் கிடைக்கும். இதுதான் கடவுள் நமக்கு அளித்த நியதி. நமக்கு நாமே சுமை, தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களை அடைந்தே தீரும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதெல்லாம் பொய். இங்கே நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவதில்லை. இதுவே உண்மை. எதுவும் தேவைப்படாத வயதில் எல்லாம் கிடைத்தது. எல்லாம் தேவைப்படும் வயதில் எதுவும் கிடைப்பதில்லை. அன்பும் சரி, பணமும் சரி, இறைவனின் கணக்கு எவருக்கும் புரிவதில்லை. நன்றி நண்பர்களே.